என்னுடைய பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ள நுழைந்து கட்டிடமாக உழைச்சி பேச்சில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேரு புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியல நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபத்து கொண்டிருக்கும் அன்பு தன்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களே என்னுடைய அருமை நண்பர் ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம் இந்து ராம் அவர்களே இந்து பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு பத்திரிகை நூறு ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்தியாவுலயே வந்து அந்த ஹிந்து பதிவு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க சோ ஹிந்து பத்திரிகைல வந்தா அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி அதில் வந்து அவ்வளவுதான் வேற விஷயமே இருக்காது அந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவர் எவ்வளவோ ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து எவ்வளவோ அதை பத்தி நம்ம பேச முடியும் அண்ட் ராம் அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அந்த இந்துவுக்கு வந்து எடிட்டராகவும் இருந்தவர் அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர் ஏவா அவர்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தி அதை வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாமல் எப்பவுமே பேசுபவர் எழுதுபவர் ராம் அவர்களே அண்ட் குண்டத்துறை அடிகளார் அவர்கள் இப்போதான் நான் முதல் அவரை வந்து நேரடியாக நான் ஒரு பாக்கிறேன் கல்வி நிறுவனங்களை வந்து மேல் பார்வைய எங்கே வந்து ஒரு மழை வந்தாலோ எங்கே வந்து ஒரு வந்தாலோ வந்தாலும் மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நேரட்டங்களை வந்து ஜன ஜனங்க சேவையா ஜனார்தன சேவை சிவம் அப்படின்னு சொல்லி மடத்துக்கு மலத்துக்குள்ள மட்டும் இருக்காம வெளியே வந்து மக்களுக்கு வந்து அவர் பணியாற்றுகிறார் அதுக்கப்புறம் ஏவா வேலு ஏவி விட்டால் தான் எல்லாரும் வேலை செய்யறாங்க நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்யறவங்க ஏவா வேலு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் அவரை பத்தி நான் அப்புறம் பேசுறேன் அதுக்கு பார்த்தாலும் மதி மதிக்க ராஜசேகர் அவர்களே மாண்புமிகு என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்களே இங்க வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் அறிவார்ந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது பேசித்தானே ஆகணும் ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலிய சொல்லிருப்பேன் நான் பேசிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு எப்பவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது அந்த பழக்கூடம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப என்ன பண்றது பேசிதான் ஆகணும் கொஞ்சம் தப்பா இருந்தா சோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பெருப்புகள் உதமிச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்க எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு ஒரு மேல ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்கறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம என்னமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரச்சனம் பிரவச்சனம் கேக்கிற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நிறுத்தி முதலமைச்சர்கள் அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம எல்லாருமே வந்து வெளிய பாக்குறோம் ஸோ வெளியே வந்து நல்லவங்களா வீட்லேயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்து கூட வீட்டுல கூட அதே மரியாதை இருக்கும்னு சொல்ல முடியாது அவர் கூடவே பொருந்தல இருந்து வளர்ந்து இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்துல எந்தெந்த இதுல முகஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்திருப்பாங்க எவ்வளவு வேதனைகள் எவ்வளவு கஷ்டங்கள் என்ன இருந்து கூட பொது வாழ்க்கையில காட்ட முடியாது எல்லாரும் தான் தானே அது வீட்டில் தான் காட்ட முடியும் அது வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு மற்றவங்க வந்து இவரு வந்து கஷ்டப்பட்டா கூட கஷ்டப்படும் போது தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனா வந்து சமுதாயத்தில் அவங்களுடைய உடற்பினர்களுக்கு மட்டும் இல்லை உடன்பிறப்புகளுக்கு மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனா இருந்தாதான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தெய்வீ ஸ்ரீதேவி படத்தில் ஸோ பின்னாலே வந்து மின் முப்பத்தி நாலு சார் மின் கலைஞர் சார் இவரு சிங்க அவர்களும் வந்து சிங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் இங்கே பார்த்தோம் சொன்னால் முன்னாலே வந்து ஒரு சமயம் முன்னாலே போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் சார் இங்கே வாங்க சொன்னோம் ஐயோ ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு சோ இது வந்து நான் வந்து முதல்ல என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறத விட பேசக்கூடாது போட்டு எடுத்து ஏவ வேலு அவர்கள் முதலே சொன்னாங்க இது வந்து அரசியல்லே கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்க வந்து இது மாதிரி கூப்பிட்டுருக்கோம் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கம்ப்யூட்டர் சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பத்தி அவர் பத்தி தெரியும் அதை பத்தி நான் நிறைய பேசிருக்கேன் இலக்கியத்தை பத்தி அவருக்கு எனக்கு வந்து அவ்வளவு தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படிச்சது வேற எவ்வளவு அரசியல் தான் அது இங்க பேசினா வந்து ரொம்ப சாரதியா பேசணும் இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளவோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபன ஒரு கத ஒரு கழக ஸ்தா ஒரு ஸ்தாபனர் ஆகட்டும் அவர் தலைவராகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஒரு சந்தேகம் வந்து அது கட்டி காக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க எவ்வளோ திந்தாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மாற்ற நடக்கிறதெல்லாம் எல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமா அவர் செஞ்சுட்டு போயிட்டிருக்காரு அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பிர சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சுடுவாங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் தேவசங்கள் ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஆயிட்டாங்க வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்க கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து இல்ல பாத்து வந்து அவங்க எல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க ஒருத்தர் வேண்டாங்க துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞர் கண்லியே முதலிட்டு ஆட்டினவர் அவர் அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா எங்களா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒண்ணும் புரியாது அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா அவர்கள் எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் கலைஞர் கூட ஜாஸ்தி ரொம்ப பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பு வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்கிட்ட வந்து அவ்வளவு பழக்கம் இல்லை அவ்வளவு எனக்கு வந்து தெரியாது தெரியல விவேரமா ஜி தெரியல அதுக்கு வந்து எப்ப வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு வந்து லால்சலாம் அந்த ஷூட்டிங்கிற்கு வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் கலைஞர்கள் தங்கிறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனால் கூட அங்கே தான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையும் அங்கேயே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா மை காட் நீங்க யாரும் பார்க்கணும் வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தால் கூட யாருமே அதான் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணல ஃபேன்ஸ் ஆகட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளோ பெரிய ஸ்டிக் கரெக்டாக அங்கே ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குழம்பு பண்ணார் வாழ்க்கையில் அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிடுறாரு சொன்னா இல்லீங்க அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு செஞ்சு பார்த்தா கடும் ஏழையோட மோசமா சாப்பிடுறாரு இது அதனால தான் உடம்பு நல்லா இருக்கு சோ அந்த மாதிரி அவரை வந்து பாத்துக்கிட்டு அவர் வந்து கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க எப்படி சார் நல்லா இருக்கா கரெக்டா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா அவன் என்னுங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறான அமது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை நான் வந்து கொஞ்சம் விழா கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன் ஆஹ் இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கடைக்கு கேட்ட இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுற புக்கும் அதுக்குன்னு வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அது தலைப்பு நீங்க தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்டான அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதன் அந்த புத்தகத்தை பத்தி எழுதுனாங்க அது ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து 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 வாழ்க்கையில புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவல் அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படி எல்லாம் வந்து காப்பாத்துறா எப்படி எல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கறதுன்னு நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு காவியம் சோ அதுலதான் கலைஞர் வந்து சொல்லிருக்காரு மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் கூட வந்து படிப்பு போகாம போராட்டங்கள் சமூக நேரி சமூக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினாலு வருஷத்துல இருக்கும் போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கறது அவர் வந்து அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு சோ இது வந்து கம்ப்ளீட்லி முதல்ல வந்து நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் கூட்டிட்டு போறது அங்க அந்த உள்ள போனது கிடையாது எப்படி கட்டுக்காங்கன்னு சொன்னா அது ஏவா வேல யவா வேலு அவருடைய முன்னாலே அவரை அவரோட அவர் பார்வையில வச்சுதான் அது கற்றுக்காங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் பிறந்த அந்த ஊர்லயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பாக்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமா செய்யற ஒரு ஏவா வேலூர்கள் இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதல் திசைங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அருமை உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட இந்த வடிவாகட்டும் அட் த சேம் டைம் இப்ப வந்து இந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கு குரல் திருக்குறள் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்னொன்னு எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் ஆயிடுக்கு அருமையான ஒரு காவியம் சோ அது வந்து கூட வந்து மாதிரி அடிக்கால மிக அருமையாக அந்த அந்த அருமையான புத்தகம் பட் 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 வேலை தான் ஜாஸ்தி இந்த அது அது தேவை எல்லாரும் படிக்கணும் நெக்ஸ்ட் பண்றது எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணா எல்லாரும் நிச்சயமா அது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணிக்கிறேன் இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பத்தி நான் என்னத்தின பேசுறது படங்கள் அவர் பண்ண படங்களை பத்தி நான் வந்து பேசிட்டேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் சொல்லி இலக்கிய பத்தி அவ்வளவு ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கை பத்தி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்ப வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவர் பத்தி ஆஃப் அன் அவர் அவர் பேசிருக்காங்கன்னு சொன்னா அது ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க மேலிருந்து ஒரு உத்தரவு வந்து இருக்கும் வந்து வந்து அந்த மாதிரி ஒரு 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 மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் நம்ம பர்சன்ட் வந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேரு பொண்டாட்டி புள்ளு ஒரு பத்து இருபது ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆபீஸ்ல வேறு செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு அம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ள வாழ்க்கை முடிச்சிடும் அது ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் வாழணும் அதே போராடி செத்து போறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படி ஒரு சில பேர் தான் அதற்கு கலைஞர் ரொம்ப முக்கியமானதா ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்திச்ச சோதனைகள் விமர்சனங்கள் வேற யாராவது இருந்தா காணாம போயிருப்பாங்க காணாம போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாறி இருக்கணும் புயல் மாறி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தா சிறியதம் வரங்களே சாஞ்சி போயிடும் ஆனா இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆள் ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி அவர் ஊக்குவிச்ச மரம் அதை யாராலையும் அதை சிக்க முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே திண்டாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்லை ஸோ அவரை பத்தி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு பதினஞ்சு பேர் இல்ல இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து வெறிய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் கேட்டே ஒரு வாட்டி சொன்னார் விமர்சன கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க அவனுடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவு விட்டு எழுதுறான்னாலும் பார்ப்பாங்க இல்ல பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஜானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பத்தி அவன் எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க நல்ல நல்லா அறிவார்ந்து கரெக்டா பண்ணி கரெக்டா வந்து பண்ணா அதை வந்து தப் வராம அதை வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தா அவர் கிட்ட போய் கேட்பாங்க நான் இதனால தான் இத பண்ணேன் இதனால தான் இத செஞ்சு அப்படின்னு சொல்லி அவர் கேப்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்யறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோக்கடிக்காதீங்க நோ கடிக்காது இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பிரஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்ப யார் பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு ஈஸியும் பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி பிரெஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர ஒரு கையில் தான் ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து அவங்க ஆள் இருக்கலாம் அவனு கூட பதில் கேட்கும் போது சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அதிக அவ்வளோ ஞானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கல்லா எங்க எந்த சொல்லணும் சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அதை சொல்லும் சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும் சில பேச்சு எல்லாம் பொதுவா வந்து நீங்க பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் கேம் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சோகமா பேசுவாங்க சில இடத்துல தர்ஜிப்பாங்க ஆனா கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்க கேக்குறவங்க கிட்ட துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுள்ள அவருடைய திறமை சோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன்தான் என் தாய் வீடு சோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது ஒண்ணு முரசி மாறினவர்கள் அப்போலோ வந்து அந்த அந்த போது வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமா இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியட்ல வீரப்பன் ராஜ்குமார் எடுத்துட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமா இருந்தாரு எப்படி பண்ணிட்டாரு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டயத்துல தான் அவர் தான் பார்த்தது மிச்ச தைத்துல வந்து அவரு சிஎம்மா இருந்தாலும் ஒண்ணுதான் சிஎம் இல்லைனாலும் ஒண்ணுதான் அவரு சிஎம் எப்படி தெரிவின்னு சொன்னா வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கோம் ஆஹா இப்ப சிஎம்ஏ இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாட்டி அரபத்து அரசியல்வாதிகள தமிழ் விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தான் படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலயே உட்கார்ந்து பாக்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கு இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு விட்டார் அந்த மூச்சுல பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறு மத்தவர்கள் சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குன்னு நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடையை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டல் வச்சிங்க இருந்தேன் எந்த சச்சு கொஞ்சம் மூச்சு சச்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் டெல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னாங்க எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் எவ்வளவு ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் சொன்னால் சொன்னா அவங்க கூடவே இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு உயிரே கொடுத்துரு கொடுத்துடலாம் அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவருபிட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பிரஷம் என்னால் மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பத்தி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது மாதிரி எனக்கு வாங்குற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏ வாழ்ந்தவர்களுக்கு மரமாக இந்த நன்றி சீமர்களுக்கு எம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன் எதா தவறாக இருந்தால் செஞ்ச முடிச்சிருக்கேன்